கைலை மலை வாசா எம்மை காத்தருள் பரமேசா. கைலை மலை வாசா எம்மை காத்தருள் பரமேசா. உணவேண்டி துதித்தேன், உணவேண்டி துதித்தேன், என்னை காத்திரு பரமேசா. ஆண்டியாக வந்தாய் உன்னை அந்தியோடு காத்தாய். ஓம் நமச்சிவாய நமச்சிவாய். ஆண்டியாக வந்தாய் உம்மை அந்தி வரை காத்தா. அகில போற்றும் தேவா, அகில போற்றும் தேவா, உந்தன் அலங்கரமே சாத்தா. ஓம் நமச்சிவாய நமக. ஓம் நமச்சிவாய நமக. ஓம் நமச்சிவாய நமக.
மார்த்தாண்ட மன்னா, நீ கோரிய கடவுள் ஜோதி வடிவாக காட்சியளித்திருக்கின்றேன்.
யாரது?
கண் விழித்து பாரப்பா.
ஆண்டவா, முக்கந்தாரி, கங்காதரா, நீலகண்டா, சம்புவ மகாதேவா, உலகத்துக்கு பாமர மக்களுக்கு படியளக்கும் எண்பத்தி நான்கு லட்சம் ஜீவராசிக்கு படியளக்கும் படியளக்கும் ஆண்டவரே, நீதான் எனக்கு வரமளிக்க வேண்டும் ஆண்டவனே.
யாது வர வேண்டும் கேளப்பா, தடையில்லாமல் தருகின்றேன்.
யாரு வர வேண்டுமா? இந்த நாட்டை ஆள்வதற்கு எனக்கு வாரிசு வேண்டும். இந்த நாட்டை ஆட்சி புரிந்து செங்கோலை கரத்தில் தாங்கி ஆட்சி புரிய வேண்டும். அதற்கு ஒரு அழகான ஒரு ஆண்மகன் வாரிசு படைக்க வேண்டும் ஆண்டவனே.
அப்படியா?
உண்மைதான்.
இப்பொழுது உன் நாட்டை ஆள நீ கேட்கும்படி ஓர் வாரிசு தருகிறேன் அப்பா. இதோ இந்த கனியை நீ பூஜை அறையில் வைத்து பூஜை செய்தால் அப்பொழுது உனக்கு ஓர் மகன் கிடைப்பான். இன்னும் வேறு யாராவது வேண்டுமானாலும் கேள், தருகின்றேன்.
அது மட்டும் கிடையாது ஆண்டவனே, என்னுடைய மகள் இஸ்லபான் வயிற்றில் வளர்வது பிள்ளையா, மரமா, கொடியா அல்லது மலையா என்று ஒண்ணுமே புரியவில்லை.
அவ்வளவுதானே?
உண்மைதான்.
அதுவும் தடையில்லாமல் பிரசவம் பெறுவாய், நலமோடு வாழ்வீர்கள், வெற்றியோடு சென்று வா.
ஓ இந்த நாட்டை ஆள்வதற்கு அழகான ஒரு கனியை கொடுத்து விட்டார். சரி, நீ கூறிய பிரகாரம் சித்தமெல்லாம் எனக்கு சிவமயமே.
சித்தமெல்லாம் எனக்கு சிவமயமே.
சிவாய நமச்சிவாய.
இறைவா
இறைவா,
தமிழா எனக்கு சிவபயமே இறைவா.
இந்த கரங்களுக்கு இல்லை பயமே இறைவா, சித்தமெல்லாம் எமக்கு சிவமயமே.
இந்த கரங்களுக்கு இல்லை பயமே பயமே தமிழா எனக்கு சிவபயமே.
கண்ணன் திறந்து வைத்த கருப்பொருளே கோவில் கதவை துறந்தழைத்த திருவருளே.
கண்ணை திறந்து வைத்த கற்பொருளே கதவை திறந்து வைத்த திருவருளே.
ஓம் நமச்சிவாய. நல்லூர் உரையோ அருட்கடலே, என்னை வந்து ஆட வேணும் பரம்பொருளே.
இறைவா சித்தமல்லா எனக்கு சிவபயமே.
ஓம் நமச்சிவாய.
இல்லை பயமே பயமே.
ஆண்டவா எம்பெருமானே, நீ கூறிய பிரகாரம் இந்த கனியை அதோ பார்த்தாயா தடாகம், தடாகத்திலே மூன்று முறை முக்கழிந்து நான் அந்த ஆலயத்தை வலம் வந்தால் நிச்சயம் அந்த நாட்டை ஆள்வதற்கு ஒரு மயல் செல்வம் கிடைக்கும் என்று ஆண்டவன் அசுரர் வாக்கு சொல்லாமல் மறைத்து விட்டார். அவர் கூறிய பிரகாரம் இப்போது நான் தடாகத்தினால் செல்ல வேண்டும். ஓ
ஓம் நமச்சிவாய நமக.
ஓம் நமச்சிவாய்.
ஓம் நமச்சிவாய நமக. ஓம் நமச்சிவாய நமக.
சுபோஜயம் சுபோஜயம். அன்பு பெரியோர்களே, அருமை தாய்மார்களே, இந்த அருமையான நல்ல நேரத்திலே கிராமம் தலைவர், இன்னும் உபத்தலைவர், இன்னும் நாட்டாண்மை, இன்னும் மகளிர் மன்றம் அனைவரும் இளைஞரணி அனைவரும் சேர்ந்து எங்கள் ஸ்ரீ ஈசா நாடக மன்றத்தை பாராட்டி கொடுத்த சொர்ண காணிக்கை சுபோஜயம். அது மட்டுமல்லாது கொடுக்க வேண்டும் என்ற மனம் படைத்த அன்பு உள்ளம் படைத்த அண்ணன் பி ராஜா, முன்னாள் உறுப்பினர், வார்டு நம்பர், திமுக கிளை செயலாளர். அது மட்டுமல்லாது ரதிவத் அம்மன் அம்மா பேரவை செயலாளர் அவர்கள் இதோ எங்கள் ஸ்ரீ ஈசா நாடகமன்றத்தை பாராட்டி இதோ ஆயிரம் பொற்காசுகளை வாரி வழங்கியிருக்கின்றார். அன்பு உள்ளத்திற்கு அன்பு குடும்பம் ஆள்போல் தழித்து அருகுபோல் வேரோடி மூங்கில் போல் முசியாமல் இருக்க வேண்டும் என்று எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்தனை செய்து கொள்கின்றேன். நன்றி, வணக்கம். நாடகம் துவக்கம்.
ஓம் நமச்சிவாய.
நமச்சிவாய நம. ஓம் நமச்சிவாய நம.
நீ கூறிய பிரகாரம் பார்த்தாயா அம்மா, அப்பா, இரண்டு ஆண் குழந்தை எவ்வளவு ஒரு அழகா பிறந்தது பார்த்தாயா? இந்த குழந்தைக்கு அழகான தாலாட்டு பாட்டு முதல்ல பாடுகின்ற யாராங்க டேய்? என்ன போயிருக்கா மக்கள் எங்க? டேய் மாதிரி
ஏ பையா, ஏ மாதிரி
எங்க மாதிரி அழாதடா, அழுவாத செல்ல, அழுவாத, அழாதடா, அழுவாத.
கரும்பே கண்ணா
அழாதடா.
வந்த நேரம் நேரம்
அவர் அண்ணன் உட்காந்து
கரும்பே கண்ணா கண்ணன் சிவந்த மன்னா
அழுவாத செல்ல.
வந்த நேரம்
தாயண்டு.
கத்தி கரும்பே கண்ணா கண்ணன் சிவந்த
பாத்தியா?
சொந்தம் யார் யாரும் மைக்கு சொந்தம் யார் யாரோ
யார் யாரோ
யார் யார் கொண்டோ சென்றோம் கரை கொண்டு கல்வி சென்றால் கரை சேரும். கால காலத்தில் போனோம் எப்போது கரை சேரும் கண்டோம் எப்போது உன்னோடு பற்றி சென்றானே.
கிருஷ்ணபாபு, அப்பா, இந்த இரண்டு குழந்தைகளுக்கு பெயர் சூட்ட வேண்டும். உண்மைதான். அதை பார்த்தாயா?
நமோ நாராயண நாராயண.
வாருங்கள் வாருங்கள் நாரத மகாமுனிவரே, நல்ல நேரத்தில் வந்து விட்டீர்கள்.
அடடே, சந்தோஷமாக இருக்கின்றீர்களே.
பார்த்தாயா, நீ கூறிய பிரகாரம் ஆண்டவர் அபோரமாக கிடைத்தது, பிறந்து விட்டது.
ஆஹா, ஆண்டவன் அருள் கிடைத்ததா? ஆண்டவன் அருளால் இரண்டு குழந்தைகள் பிறந்திருக்கின்றது. இரண்டும் ஆண்மகன் தானே.
உண்மைதான்.
சந்தோஷமடைந்தேன், சந்தோஷமடைந்தேன்.
ஆனால் இந்த பிள்ளைகளுக்கு பெயர் சூட்ட வேண்டும், அதுதான் என்னுடைய விருப்பம்.
ஆஹா, நல்ல நேரத்தில் தான் வந்திருக்கின்றேன்.
சரி.
பெயர் சூட்டும் நேரத்திலே எம்முடைய திருவாயினாலே பெயர் சூட்டி வருகின்றேன்.
ம், ஆமா சுவாமி, உண்மைதான்.
ஆகட்டும் ஆகட்டும். முப்பத்தாறு மாதங்களாக இதோ விஸ்வதான வயிற்றிலே கருவாக இருந்தவன் வீரமாக பிறந்திருக்கின்றான்.
ஓ,
அப்படி வீரமாக பிறந்த இவனுக்கு வீரபாலன், வீரபாலன், வீரபாலன்.
வாழ்க வாழ்க வாழ்க.
அது மட்டுமல்ல, சிவனருளால் கிடைத்த இந்த குழந்தை, இந்த குழந்தைக்கு சிவபாலன், சிவபாலன், சிவபாலன்.
இத வார்த்தையா? பெயர் வாழ்க.
இந்த வீரபாலனும் சிவபாலனும் அண்ணன் தம்பியாக இந்த மல்லிகாவரி நாட்டிலே ஓடி ஆடி விளையாட வேண்டும். அது மட்டுமல்ல, அவர்கள் அதோ பார்த்தாயா கலாச்சாலைக்கு செல்ல வேண்டும்.
ஓ, கலாச்சாலைக்கு சென்று கல்விகளை கற்று உணர வேண்டும்.
ஆ கல்விகளை கற்று வர வேண்டும்.
ஏனையேற்றம் குதிரையேற்றம்.
அது மட்டுமல்ல, யானை ஏற்றம், குதிரை ஏற்றம், அப்படி வாள் பயிற்சி என்று சொல்லக்கூடிய இந்த ராஜர் உனக்கு பிறகு இந்த நாட்டை ஆள்வதற்கு அத்தனை திறமைகளும் அவர்கள் பெற வேண்டும்.
அப்படியா சுவாமி?
ஆமா,
நல்ல உபாயம் கூற வந்த நாரத மகாமுனிவரே, நீங்கள் கூறிய பிரகாரம் இந்த பிள்ளைகள் நாங்கள் வளர்க்க செய்கிறோம்.
அப்படியே ஆகட்டும். இப்படி அண்ணன் தம்பியாக விஸ்வரமான ஒருவனே தாயாக நின்று வளர்த்தால் இவர்களுடைய பெயரானது பிற்காலத்திலே பொற்கேட்டி, ஆமா பொற்கேடியே பொறிக்கப்படும்.
நிலைநாட்டி
அப்படி ஒரு நிலை இவர்களுக்கு ஏற்படும்.
அப்படியாகட்டும்
ஆகையால் சந்தோஷமாக வருவார்கள்.
சுவாமி.
சபாஷ்.
ஹரி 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 ஹரி
ஆகட்டும் ஆகட்டும்.
நாராயணம் நாராயணம். ஆஹா, பிள்ளைகள் பிறந்து விட்டார்கள். வீரபாலன் சிவபாலன் என்று பெயர் சூட்டியிருக்கின்றோம். இவர்களோ அசுரகுலத்தில் பிறந்திருக்கின்றார்கள். எப்படியெல்லாம் வாழப் போகிறார் என்று பின்தொடர்ந்தே பார்க்க வேண்டும். நாராயண நாராயணம். படா.